السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 222. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 222ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு தௌகீரில் உலமாஇ வல் கிபாரி வ அஹ்லில் ஃபضலி வ தக்தீமிஹிம் அலா கைரிஹிம் வ ரஃபஇ மஜாலிஸிஹிம் வ இத்ஹாரி மர்தபத்திஹிம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 222ஆம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸ் உமர் ரலியல்லாஹுவின் கோபம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, உஐனா இப்னு ஹிஸ்ன் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் ஒரு முறை மதீனாவுக்கு வந்தாங்க. யாரை பார்க்க? தன்னுடைய சகோதரனுடைய மகனான ஹுர்ர் இப்னு கைஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபர். இந்த ஹுர்ர் இப்னு கைஸ் என்பவர்கள் யாருன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆலோசனை பெறக்கூடிய அந்த ஆலோசனை குழுவை சார்ந்த ஒருவராக இருந்தாங்க. அப்போ அந்த தன்னுடைய சகோதரன் மகனான அந்த ஹுர்ர் இப்னு கைஸ் அவர்களிடத்துல அந்த உஐனா என்று சொல்லப்படக்கூடியவர்கள் சொன்னாங்க, இந்த தலைவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல நெருக்கம் இருக்கு, அதனால அவங்களை நான் பார்க்கணும், அவங்களிடத்துல நீங்க அனுமதி பெற்றுத்தாங்க என்று சொன்ன உடனே அதே மாதிரி அவங்க அனுமதி கேட்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் அனுமதி கொடுக்குறாங்க. அனுமதி கொடுத்து அந்த உஐனா என்று சொல்லப்படக்கூடியவர்கள் வந்து சொல்றாங்க, இப்னுல் ஹத்தாப், ஹத்தாபுடைய மகனே, நீங்கள் அநீதம் இழைக்கிறீங்க, நீங்க எங்களுக்கு நீதமாக தீர்ப்பளிக்கல, எங்களுக்கு அதிகமாக நீங்க எதையும் தரல என்று ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அவளை அடிச்சு கீழே தள்ளிடலாமா அளவிற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு கடுமையான கோபம் வருது. அந்த ஹுர்ர் இப்னு கைஸ் என்பவர்கள் சொன்னாங்களாம், ஒரு ஆயத்தை ஓதி காமித்தார்கள். குதில் அஃப்வ வஅமுர் பில் உர்ஃபி வஅரித் அனில் ஜாஹிலீன், நீங்கள் மன்னிப்பை கடைபிடியுங்கள், நல்லதை நீங்கள் ஏவுங்கள், அறிவிலிகளை நீங்கள் புறக்கணியுங்கள் என்ற இந்த ஆயத்தை சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டார்கள். அவர்கள் இந்த ஆயத்தை மீறவில்லை. இன்னும் அந்த அல்லாஹுடைய அந்த வசனத்திற்கு அவர்கள் முழுமையாக கட்டுப்பட்டவர்களாக நின்றார்கள் என்ற ஒரு செய்தியை இங்கு சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபம் கொண்டார்களா இல்லையா? அப்போ இதன் காரணமாக தான் இந்த தலைப்பாகிறது உமர் ரலியல்லாஹுவின் கோபம் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருக்கு. இரண்டாவது ஹதீஸு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களின் செயல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலத்துல நான் சின்ன பையனா இருந்தேன், ஒரு சிறுவனாக நான் இருந்தேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்திகளை, அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸுகளை அதிகம் மரணம் செய்தவனாக நான் இருந்தேன். அவங்கள பத்தி எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். ஆனாலும் அந்த விஷயத்தை எல்லாம் நான் எப்பொழுதும் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு ஏற்படலை. ஏன்னு சொன்னா என்னை விட வயதால் மூத்தவர்கள் எல்லாம் அந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்ப என்னை விட வயசானவங்களாம் இருப்பாங்க. அப்படி ஒரு சபையில தான் நான் இருக்கக்கூடியவனாக இருப்பேன். அதனால அவர்கள் இருக்கும் பொழுது அவர்களை மீறி ஒழுக்கக்கேடாக அந்த செய்தியை தெரிந்தவனை போல நான் சொல்ல மாட்டேன். அதை சொல்லக்கூடிய ஒரு அவசியம் என்பது ஏற்படவில்லை என்ற ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த செய்தி தான் அந்த ஹதீஸில் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கு. மூன்றாவது ஹதீஸாக அல்லாஹ் ஒருவரை ஏற்படுத்துவான் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு வாலிபர் ஒரு வயது முதிர்ந்தவரை கண்ணியம் செய்கிறார், சங்கை செய்கிறாருன்னு சொன்னா, அவர் அந்த வாலிபர் ஆகிறவர் வயது முதிர்ந்த பொழுது, வயது முதிர்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த காலத்தில் இவருக்கென்று ஒரு வாலிபரை அல்லாஹு தஆலா இவருக்கென்று ஒருவரை ஏற்படுத்தி வைப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காமிப்பார்கள். இப்போ இந்த செய்தி தான் இந்த மூன்றாவது ஹதீஸ்ல பதிவு செய்யப்படக்கூடிய செய்திகளா இருக்கு. இப்போ இன்றைய பாடத்துல இந்த மூன்று ஹதீசுகளை பற்றி மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். இப்போ இதற்கான தர்ஜிமாவையும் இதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்களை எல்லாம் பற்றி இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது இப்ப நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 357வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுகளுடைய வரிசையின் பிரகாரம் இது 357வது ஹதீஸாக இது அமைகின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வானிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா, இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு, சையதுனா அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனான அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹுமா, அவர்கள் இருவரை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அப்போ இந்த ஹுமாவுடைய லமீரு ஒன்று சையதுனா அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், இன்னொன்று அவர்களுடைய மகனான அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அவர்கள் இருவரை பார்த்துதான் இந்த ஹுமா என்ற லமீரு மீளக்கூடியதாக இருக்கின்றது. கால, அந்த இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கதிம உஐனத்து இப்னு ஹைஸ்னின், ஹைஸ்ன் என்பவருடைய மகனான உஐனா என்று சொல்லப்படக்கூடியவர்கள் வந்தார்கள். ஃபனஸல அலா இப்னி அஹீஹி, தன்னுடைய சகோதரனுடைய மகனிடத்தில் அவர்கள் இறங்கினார்கள், அவரிடத்தில் அவர்கள் வந்தார்கள். அல் ஹுர் இப்னு கைஸ், ஹுர் இப்னு கைஸ் என்று சொல்லப்படக்கூடிய தன்னுடைய சகோதரனுடைய மகன், அவரிடத்துல அந்த உஐனா என்று சொல்லப்படக்கூடியவர்கள் வந்தார்கள் என்று சொல்றாங்க. அப்போ கான, இன்னும் அந்த ஹுர் இப்னு கைஸ் என்பவர்களாக அவர்களாக இருந்தார்கள். மினன் நஃபரி, ஒரு கூட்டத்திலிருந்தும், அல்லதீன எத்தகையவர்கள், யுத்னீஹிம் அவர்களை நெருக்கமானவர்களாக ஆக்கிக் கொள்வார்களே, அத்தகைய அந்த கூட்டத்திலிருந்தும் ஒருவராக அந்த ஹுர் இப்னு கைஸ் என்று சொல்லப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். உமரு ரதியல்லாஹு அன்ஹு, அந்த உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஆலோசனை குழு இருக்குமா இல்லையா, அவரிடத்தில் ஆலோசனை கேட்கக்கூடிய அத்தகையவர்களிலிருந்தும் ஒருவராக அந்த ஹுர் இப்னு கைஸ் என்று சொல்லப்படக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்போ ஆலோசனை குழு என்று வச்சிருப்பாங்க. இவர்கள் மூலமாக ஆலோசனை பெற்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய அந்த முடிவுகளை சொல்லி ஆலோசனை செய்யக்கூடிய ஒரு குழு. அந்த குழுவிலிருந்தும் சார்ந்தவர்கள் தான் அந்த ஹுர் இப்னு கைஸ் என்று சொல்லப்படக்கூடியவர்கள். அப்ப இவங்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கும் ஒரு நெருக்கம் இருக்கும். ஆலோசனை குழுன்னு சொன்னா அடிக்கடி சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நேரிடும். அப்ப அதன் காரணமாக அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களோடு நல்ல ஒரு தொடர்புல இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
இன்னும் வக்கானல் குர்ஆ குர்ஆனை நன்கு ஓதுபவர்கள் ஆகியிருந்தார்கள். அஸ்ஹாப மஜ்லிஸி உமர வ முஷாவரதிஹி, அந்த உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய ஆலோசனை மற்றும் அவர்களுடைய சபையில் உள்ளவர்களாக இருந்தார்கள். அப்போ அந்த உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சபையில் இருக்கிறவங்களும் சரி, அந்த ஆலோசனை குழுவில் இருக்கிறவர்களும் சரி, எல்லாருமே நல்ல ஓத தெரிந்தவர்களாக இருப்பார்கள். நல்ல குர்ஆனை கற்று மரணம் செய்து நல்லபடியாக ஓதக்கூடியவர்களாக இருப்பாங்க. இன்னும் குஹூலாக இருப்பார்கள். அப்ப குஹூலுன்னு சொன்னா 30 வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள். அப்ப 30க்கும் 40க்கும் மத்தியில் உள்ள அந்த வயதுடையவர்கள் இருப்பார்கள் இல்லையா, அவர்களுக்கு தான் குஹூல் என்று சொல்வார்கள். இப்போ அந்த குஹூலுமாக இருப்பார்கள். கானு அவர்களாக இருப்பார்கள். அவு ஷுப்பான் அல்லது வாலிபர்களாகவோ ஆகியிருப்பார்கள். அப்போ ஃபகால உஐனது, அப்பொழுது உஐனா என்று சொல்லப்படக்கூடியவர்கள் கேட்டார்கள். லி இப்னி அஹைஹி, தன்னுடைய சகோதரனுடைய மகனிடத்தில் கேட்டார்கள். அப்போ அந்த சகோதரனுடைய மகன் யாரு? அந்த ஹுர் இப்னு கைஸ் என்று சொல்லப்படக்கூடியவர்கள். அவரிடத்துல கேட்டாங்க, இப்னு அஹி, என் சகோதரன் மகனே, லக வஜ்ஹுன் ஐந்த ஹாதல் அமீரி, இந்த தலைவரிடத்தில் உனக்கு ஒரு நல்ல தொடர்பு என்பது இருக்கின்றது, உனக்கு தொடர்பு என்பது இருக்கின்றது. இப்போ நம்ம மேல சொன்னோம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய ஆலோசனை குழுவில் உள்ளவர்கள்னால அவங்களுக்கு நல்ல ஒரு தொடர்பு இருக்குன்னு சொன்னோம். அதை தான் அந்த உஐனா என்று சொல்லப்படக்கூடியவர்களும் சொல்றாங்க. உங்களுக்கு உமர் ரலியல்லாஹுடைய நல்ல ஒரு தொடர்பு இருக்கு, நல்ல ஒரு நெருக்கம் இருக்கு, அதனால ஃபஸ்தஅதின் லீ அலைஹி, அவர்களிடத்தில் அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் எனக்காக நீங்கள் அனுமதி தேடித்தாருங்கள். அப்போ அவங்கள சந்திக்கிறதுக்காக எனக்கு அனுமதி வாங்கித்தாங்க, ஒரு அப்பாயின்மெண்ட். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நான் பார்க்கணும், அதுக்காக வேண்டி அனுமதி எனக்காக நீங்க அவரிடத்துல வாங்கித்தாங்களே அப்படின்னு கேட்ட உடனே ஃபஸ்தஅதன லஹு, அந்த உஐனா என்பவர்களுக்காக அந்த ஹுர் இப்னு கைஸ் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் அனுமதி தேடினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள்ட்ட போய் இதே மாதிரி என்னுடைய சிறிய தந்தை தான், இவங்களுக்கு நீங்க அனுமதி கொடுங்க, உங்களை சந்திக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஃபஅதின லஹு உமரு ரலியல்லாஹு அன்ஹு, அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த உஐனா என்பவர்களுக்கு அனுமதி கொடுத்தார்கள். ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அப்போ அனுமதி கொடுத்துட்டாங்க, சந்திக்க வர சொல்லுங்க அப்படின்னு. அப்போ ஃபலம்மா தஹல, அந்த உஐனா என்று சொல்லப்படக்கூடியவர்கள் நுழைந்த பொழுது, அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்துல அவங்க வந்த பொழுது, கால, அந்த உஐனா என்று சொல்லப்படக்கூடியவர்கள் சொன்னார்கள், ஹி எப்னல் ஹத்தாப், ஹத்தாபுடைய மகனே. அப்போ ஹி என்ற ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஹீன்னு சொன்னா ஒரு எச்சரிக்கைக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை.
இது ஒரு எச்சரிக்கை சொல்லாக இருக்கும். நம்ம இப்போ தமிழ்லலாம் ஹே அப்படின்னு கூப்பிடுமா இல்லையா, நில்லுங்க அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அப்போ ஒருவர் அழைக்கக்கூடிய ஒரு சொல்லு, அந்த மாதிரி ஹி என்ற ஒரு அரபியில சொல்லு, இது ஒரு எச்சரிக்கை சொல்லு. அப்போ ஹி எபுரல் ஹத்தாப், ஹத்தாபுடைய மகனே என்பதாக சத்தமிட்டு சொல்லி, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, மா துஅதீனல் ஜஸ்ல, எங்களுக்கு அதிகமானதை நீங்கள் கொடுக்கவே இல்லை. அப்போ எங்களிடம் நீங்க அதிகமாக எதுவும் நீங்கள் தரவில்லை என்று அந்த உஐனா என்று சொல்லப்படக்கூடியவர்கள் சொன்னாங்க. வலா தஹக்குமு ஃபீனா, இன்னும் எங்களுக்கு மத்தியில் நீங்கள் தீர்ப்பளிக்கவில்லை, பில் அத்லி, நீதத்தை கொண்டும் எங்களுக்கு நீங்கள் தீர்ப்பளிக்கல. அப்போ நீங்க எங்களுக்கு எங்களுடைய ஹக்குகளை எதையுமே எங்களுக்கு நீங்க தரவும் செய்யல, நீதமான தீர்ப்பாக எங்களுக்கு மத்தியில நீங்க எந்த ஒரு தீர்ப்பும் நீங்க அளிக்கல, நீதத்தையும் எங்களுக்கு நீங்கள் வழங்கவும் இல்லை, நீங்க எந்த ஒரு இதையும் எங்களுடைய ஹக்குகளை நிறைவேற்றியும் நீங்க இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ஃபகதிப உமர் ரதியல்லாஹு அன்ஹு, உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கோபம் கொண்டார்கள். ஹத்தா எதுவரை என்று சொன்னால் அஹம்ம ஐயு உகிஅ பிஹி, அந்த உஐனா என்பவரை வீழ்த்தி விடுவதை உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் என்னும் வரையிலும் அவர்கள் கோபம் கொண்டார்கள், என்னும் அளவிற்கு கோபம் கொண்டாங்க. அப்போ உமர் ரதியல்லாஹு சரியான கோபம். இப்படி கேட்ட உடனே எந்த அளவுனா அந்த உஐனா என்பவர்களை அப்படியே அடிச்சு கீழே தள்ளிடலாமா, அடிச்சு கீழே விழ வச்சிடலாமா என்ற அளவிற்கு அவங்க நினைக்கிற அளவுக்கு அவங்க கோபப்பட்டாங்க, அந்த அளவிற்கு கோபம். அப்போ அந்த சமயத்துல ஃபகால லஹுல் ஹுர்ரு, அந்த ஹுர்ரு இப்னு கைஸ் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள், யா அமீரல் முஃமினீன, முஃமின்களுடைய தலைவரே, இன்னல்லாஹ தஆலா, நிச்சயமாக உயர்ந்த அந்த அல்லாஹு தஆலா, கால லி நபியிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தன்னுடைய நபியான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னான், ஹுதில் அஃப்வ வஅமுரு பில் உர்ஃபி வஅஅரித் அனில் ஜாஹிலீன். இந்த ஆயத்தை ஓதி காமித்தார்கள். இப்போ இதனுடைய அர்த்தம் என்ன? ஹுதில் அஃப்வ, நீங்கள் மன்னிப்பை எடுத்துக் கொள்ளுங்கள், பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வஅமுரு பில் உர்ஃபி, இன்னும் நல்ல விஷயத்தை நீங்கள் ஏவுங்கள். மக்களுக்கு நீங்க ஒரு விஷயத்தை சொல்றீங்கன்னா நல்ல விஷயத்தை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள், நல்ல விஷயத்தை நீங்கள் ஏவி கொடுங்கள். இன்னும் வஅரித் அனில் ஜாஹிலீன, அறிவிலைகளை விட்டும் நீங்கள் புறக்கணித்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொன்ன இந்த ஆயத்தினை அந்த ஹுர்ரு இப்னு கைஸ் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடத்தில் ஓதி காமிக்கிறாங்க. அப்போ அப்படி ஓதி காமித்துட்டு அந்த ஹுர்ரு இப்னு கைஸ் சொல்றாங்க, வ இன்ன ஹாதா, இன்னும் நிச்சயமாக இவராகிறவர் யாரு, இந்த உஐனா என்பவரும் மினல் ஜாஹிலீன, அறிவிலிகளிலிருந்தும் ஒருவராக இருக்கிறார், அறியாதவர்களிலிருந்தும் ஒருவராக இவரும் இருக்கிறாரு.
அப்படின்னு அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்துல சொல்றாங்க. இப்போ உமர் ரலியா கோபப்பட்டவன அந்த ஹுர்ர் இப்னு கைஸ் அந்த சொல்லப்படக்கூடியவர்கள் இந்த ஆயத்தை ஓதி காமித்து இதே மாதிரி அல்லாஹ் ஆயத்தை சொல்லி இருக்கிறான், அதனால நீங்க மன்னிப்ப கையில் எடுத்துக்குங்க, இந்த அறிவிலிகள் எல்லாம் புறக்கணிச்சிருங்க நல்லா சொல்லியிருக்கிறான். இவரும் ஒரு அறிவிலியாக இருக்கிறாரு, இவரும் ஒரு அறிவில்லாதவராக இருக்கிறாரு, அறியாதவராக இருக்கிறார், அதனால இவரை மன்னிச்சு விட்டுருங்க என்று சொல்றாங்க. அப்படி சொன்ன உடனே சொல்றாங்க, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, மா ஜாவஸஹா உமர் ஜாவஸஹா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அதை மீறவில்லை. ஹீன தலாஹா அலைஹி, அவர்களிடத்தில் அந்த குர்ஆன் ஆயத்தை ஓதிய பொழுது அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த ஆயத்தை மீறவில்லை என்று சொல்லித் தருகிறார்கள். வக்கான இன்னும் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஆகியிருந்தார்கள் வக்காஃபன் இன்த கிதாபில்லாஹி தஆலா, உயர்ந்த அந்த அல்லாஹ்வினுடைய அந்த வேதத்திடத்தில் அவர்கள் கட்டுப்பட்டவர்களாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியிருந்தாங்க. இந்த ஆயத்தை ஓதி காமிச்ச உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க கோபத்தை தணிச்சு கொண்டு அதை கட்டுப்படுத்தி கொண்டார்கள். இன்னும் அந்த குர்ஆன் ஆயத்து அந்த அல்லாஹுடைய வேதத்திற்கு இடத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கட்டுப்பட்டு நின்றார்கள் என்ற ஒரு செய்தியினை இங்கு நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இப்போ இந்த ஒரு சம்பவம் தான், இந்த ஒரு விஷயம்தான் இந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்ட விஷயமாக இருக்கு. பாருங்க, ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே கொண்டு வருவதற்கான காரணம் என்ன? இதுல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மஜ்லிஸ் இருப்பவர்கள், அவங்க சபையில் இருப்பவர்கள், அவருடைய ஆலோசனை குழுவில் இருப்பவர்கள் எல்லாம் கானல் குர்ஆன்னு சொன்னாங்க. குர்ஆனை நன்கு அறிந்து ஓத தெரிந்தவர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அப்போ இன்னும் குஹூலன் கானு ஷுப்பான், இன்னும் வயதானவர்களாகவும் இன்னும் வாலிபர்களாகவும் இருந்தாங்க அந்த சபையில் இருந்தவர்கள் என்று சொன்னார்கள். அப்போ இந்த ஒரு பாடமும் இதை பற்றி பேசக்கூடிய பாடம் தான். அப்போ நன்கு அறிந்தவர்களை கண்ணியம் செலுத்துறது, பெரியவர்களுக்கு கண்ணியம் கொடுக்கிறது. அப்ப பெரியவர்கள் அந்த குர்ஆனை நன்கு ஓத தெரிந்தவர்களாகவும் அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கூட்டத்தில் இருந்தார்கள் இல்லையா? இந்த ஒரு செய்தியின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக 358வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். அப்போ இந்த ஹதீஸ் யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால், வஅன் அபி சயீதின் சமுரத பின் ஜுந்துபின் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ சயீத் என்று சொல்லப்படக்கூடிய ஜுந்துப் என்பவருடைய மகனான சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. பாருங்க, ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக.
கால அவர்கள் சொன்னார்கள், லகது குந்து திட்டமாக நான் ஆகியிருந்தேன், அலா அஹதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குலாமன், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் குலாமன் சிறுவராக நான் திட்டமாக ஆகியிருந்தேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல நான் இருந்தவனாக இருந்தேன். எப்படி? ஒரு சிறுவரான நிலையில, ஒரு சிறுவராக நான் இருந்தேன். அப்போ அந்த காலத்துல ஃபகுந்து இன்னும் நான் ஆகியிருந்தேன், அஹ்ஃபது அன்ஹு. அப்போ இந்த இடத்துல அஹ்ஃபது அன்ஹு என்பதாக போட்டிருக்கிறாங்க. இந்த நுஸ்ஹாப்பில இது லம்மு வராது, ஃபத்தஹ தான் வரும். அஹ்ஃபது அன்ஹு என்பதாக தான் இது கரெக்டானதாக சரியானதாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை பற்றி அதிகம் மனனம் செய்தவனாகவும் நான் ஆகியிருந்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை பற்றி எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். அவர்கள் சொன்ன செய்திகள் என்ன அதுவும் எனக்கு தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள், எப்படி நடந்து கொள்ள மாட்டார்கள் என்பதை பற்றி எல்லாம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து எல்லா விஷயத்தையும் நான் மனனம் செய்து கொள்ளக்கூடியவனாக இருந்தேன். எல்லாமே எனக்கு மனனமாக தெரியக்கூடியதாக இருந்தது. சொல்றாங்க, ஃபலா யம்னஉனி, எனவே என்னை தடுக்கவில்லை, மினல் கௌலி ஒரு சொல்லிலிருந்தும் தடுக்கவில்லை, சொல்லுதல் என்பதிலிருந்தும் என்னை தடுக்கவில்லை. இல்லா அன்ன ஹாஹுனா ரிஜாலன், நிச்சயமாக அந்த சபையில் அதிகமான மனிதர்கள் ஆகியிருந்தே தவிர எந்த ஒரு சொல்லிலிருந்தும் என்னை தடுக்கவில்லை. ஹும் அந்த மனிதர்களாகிறவர்கள் அசன்னு மின்னி, என்னை விட வயதால் மூத்தவர்களாக இருந்தார்கள். அப்போ என்னை விட வயதானவர்களாக இருந்தார்களே அவர்களை தவிர இருந்தே தவிர எந்த ஒரு சொல்லிலிருந்தும் என்னை தடுக்கவில்லை. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, என்றாலும் என்னை விட வயதில் மூத்தவர்கள் இருந்த காரணத்தினால தவிர அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த ஹதீஸுகளை, அந்த நபி மொழிகளை சொல்வதற்கு எனக்கு அவசியம் ஏற்படலன்னு சொல்றாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி நான் நிறைய தெரிஞ்சு கொள்ளக்கூடியவனாக இருந்தேன்னு சொன்னாங்களா இல்லையா? அவர்களை நான் மனனம் செய்து கொள்ளக்கூடியவனாக இருந்தேன். அவங்க என்னெல்லாம் சொல்லுவாங்க, என்னென்ன செய்திகள்லாம் சொன்னாங்களோ எல்லா செய்தியிலும் நான் மனனம் செய்து கொள்ளக்கூடியவனாக இருந்தேன். இருந்தாலும் அதை நான் சொல்றதுக்கான அவசியம் எனக்கு வரல. எதனால? என்னை விட மூத்தவர்கள் எல்லாம் இருந்தார்கள். நான் அப்ப சின்ன பையன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. இப்ப என்னை விட மூத்தவர்கள் எல்லாம் அந்த காலத்தில் இருக்கக்கூடியவர்களா இருந்தார்கள். அப்ப அந்த மூத்தவர்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு தான் கண்ணியம் செலுத்தணும். அவர்களை விட முந்திக் கொண்டு நான் அந்த ஹதீஸை அறிவித்தால் அது ஒழுக்கக்கேடாக ஆகிவிடும், அது ஒழுக்க குறைவாக ஆகிவிடும். அதனால் நான் எனக்கு அப்படி சொல்லக்கூடிய அவசியம் என்பது வரவே இல்லை என்று அந்த சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இந்த செய்தி தான் அந்த ஹதீஸ் முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸினை புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது.
இந்த ஹதீஸ் இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம், இங்கு அந்த சமுரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான். இந்த என்னை விட மூத்தவரெல்லாம் இருந்தும் அதனால நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது எத்தனையோ ஹதீஸை நான் மனப்பாடம் செஞ்சு வச்சாலும் அதையெல்லாம் அறிவிக்கக்கூடிய, அதையெல்லாம் சொல்வதற்கான ஒரு அவசியம் எனக்கு ஏற்படலை என்று சொன்னாங்க. அப்ப அந்த பெரியவர்களுக்கு கண்ணியம் செலுத்துதல் என்ற ஒரு குணம் என்பதை இந்த இடத்துல பார்க்கணும். இது யாரு கற்றுத்தந்த குணம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தந்த குணம். அப்போ ஒரு பெரியவர்கள் ஒரு சபையில் இருக்கும் பொழுது ஒரு சிறியவர் முந்திவிட்டு நம்ம பேசிடக்கூடாது. நம்ம சின்ன பையன், பெரியவர்கள்லாம் நம்மளை விட மூத்தவர்கள் அந்த சபையில இருக்காங்கன்னு சொன்னா அவர்கள் தான் பேசணும், அதுதான் கண்ணியம். அவர்களை மீறி நம்ம ஒரு சொல்ல சொல்லுவோம், நமக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு நம்ம ஒரு இதுல நம்ம சொல்லிடக்கூடாது. அப்படி சொன்னா அதுவும் தப்பாக முடிந்துவிடும். அப்போ அது ஒரு ஒழுக்கக்கேடான செயலாக இருக்கு. அந்த பெரியவர்களுக்கான கண்ணியம் செலுத்தணும் என்ற ஒரு விஷயம் என்பது இந்த ஹதீஸின் மூலமாக விளங்குதா இல்லையா? அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. இப்போ அடுத்தபடியாக 359வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இந்த ஹதீஸ் யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் அனசின் ரதியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், மா அக்ரம ஷாபுன், ஒரு வாலிபர் சங்கை செய்வதில்லை, ஷைஹன், ஒரு வயதானவரை சங்கை செய்வதில்லை, லி சின்னிஹி, அவருடைய வயதின் காரணமாக. அப்போ தன்னை விட வயது மூத்தவர் என்ற காரணத்திற்காக ஒரு வயதானவரை ஒரு வாலிபர் சங்கை செய்வது இல்லை. இல்லா கையவல்லாஹு லஹு, அவருக்கு அல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்தே தவிர அவர் சங்கை செய்வது இல்லை. மையுக்ரிமுஹு ஐந்த சின்னிஹி, அவருடைய வயது முதிர்ந்த அந்த காலத்தில் அந்த பொழுது அப்பொழுது அவருக்கு சங்கை செய்யக்கூடிய நபரை அல்லாஹு தஆலா அவருக்கு ஏற்படுத்தியே தவிர அவர் சங்கை செய்வது இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்போ என்ன விஷயம்னா, ஒரு வாலிபர் இருக்கிறாருன்னு சொன்னா ஒரு வயசானவருக்கு அவர் சங்கை செய்கிறாரு. சங்கை செய்தால் அல்லாஹு தஆலா இந்த வாலிபர் ஒரு காலத்துல வயதானவராக ஆகுவாரா இல்லையா? இந்த வேலை செய்த, இந்த பணிவிடை செய்த இந்த வாலிபர், சங்கை செய்த வாலிபர், இப்போ இந்த வாலிபர் அப்போ வயது முதிர்ந்தவராக ஆகும் பொழுது அல்லாஹு தஆலா இவருக்கென்று ஒரு வாலிபரை வைத்திருப்பான். இவரை சங்கை செய்யக்கூடிய, இவரை பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு வாலிபரை அல்லாஹு தஆலா வைத்திருப்பான். அப்படி வைத்தே தவிர எந்த ஒரு வாலிபரும் ஒரு வயது முதிர்ந்தவருக்கு எந்த ஒரு சங்கையும் செய்வது கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒருவர் வாலிபர் ஒரு வயது முதிர்ந்தவருக்கு சங்கை செய்தா அவருடைய காலத்துல அவர் வயசான பொழுது அல்லாஹு தஆலா அவரை சங்கை செய்யக்கூடிய ஒரு வாலிபரை வைக்கக்கூடியவனாக இருப்பான் என்ற ஒரு விஷயம்தான் இந்த ஹதீஸ் மூலமாக நமக்கு புலப்படுகிறது. இந்த ஒரு செய்தியை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்லி காமிக்கிறாங்க. பாருங்க, ரவாஹு திர்மிதி, இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்தார்கள். வகால, இன்னும் அந்த திர்மிதி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஹதீசுன் கரீப், இந்த ஹதீஸினை கரீபான ஹதீஸ் என்பதாக அந்த திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள் என்ற ஒரு விஷயத்தை நமக்கு பதிவு செய்யறாங்க. இப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்ன? இதுலையும் இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது ஒரு வாலிபன் ஒரு வயது முதிர்ந்தவரை சங்கை செய்தால் இவருக்கு வயசான பொழுது, வயதாகும் பொழுது இவரை சங்கை செய்யக்கூடிய ஒரு வாலிபர் இருப்பார், அல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்து வைப்பான் என்று சொன்னார்கள். அப்போ ஒரு வயதானவர்களை கண்ணியம் செலுத்துவது என்பது எந்த விதத்திலையும் அது குறையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்காது, ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்காது. இப்போ செஞ்சா பின்னாடி நமக்கு அல்லாஹு தஆலா கூலியை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அந்த வயது முதிர்ந்தவர்களுக்கும் நீங்கள் சங்கை செய்து கொடுங்கள் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் நம்ம இந்த 357வது ஹதீஸ், 358வது ஹதீஸ், 359வது ஹதீஸ் என்று இந்த மூன்று ஹதீசுகளை பற்றி இன்றைய பாடத்தில் நம்ம முழுமையாக நம்ம பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 45வது பாடம், இந்த பாடத்தை குறித்தான செய்திகள், அதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.